மிளகாயின் வெள்ளை ஈ, white fly of chilli. வெள்ளை ஈக்கள் வேகமாக பறக்கும் ஒரு சிறிய பூச்சியாகும். மஞ்சள் நிறம் மற்றும் வெள்ளை நிற இறகுகளுடைய பூச்சியாகும். சிறிய மற்றும் குறைந்த எடை காரணமாக இந்த பூச்சிகள் காற்றின் மூலம் ஒரு இடத்திலிருந்து வேறு ஒரு இடத்திற்கு வேகமாக போய்விடும். மேலும் இந்த பூச்சிகள் பல வைரஸ் நோய்களை பரப்புவதற்கும் உதவுகிறது. எனவே சீரான நேரத்தில் இவைகளை கட்டுப்படுத்தவில்லை என்றால் இவை மிளகாயின் முழு பயிரையும் பூஞ்சையால் நிரப்பிவிடுகிறது. இவற்றால் உண்டாகும் சேதத்தின் அறிகுறிகள் பின்வருமாறு இருக்கும். இவற்றின் முட்டை வடிவில் உள்ள இளம் பூச்சிகள் இலைகளின் கீழ் மேல்பரப்பில் ஒட்டிக்கொண்டு அவற்றின் சாற்றை உறிஞ்சுகின்றன. இந்த பூச்சியால் பாதிக்கப்பட்ட செடியின் இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி சுருங்கிவிடும். அதனுடன் செடிகளின் வளர்ச்சியும் நின்றுவிடும். இந்த பூச்சிகள் ஒருவித ஒட்டும் திரவியத்தை இலைகளின் மேல் விடும். அதனால் கருப்பு நிற பூஞ்சை உருவாகும். இதனை தடுக்க உடனடியாக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். விதைகளை வாங்கும் போது சுத்திகரிக்கப்பட்ட விதைகளை மட்டுமே வாங்க வேண்டும். விதை நேர்த்தி செய்யப்படாவிட்டால் இமிடாகுளோபிரிட் எழுபது சதவீதம் டபிள்யூஜியின் எட்டு கிராமுக்கு ஒரு கிலோ வீதம் விதைகளுடன் சேர்த்து சுத்திகரிக்கவும். சோளம், மக்காச்சோளம் போன்ற பயிர்களை நிலத்தை சுற்றியோ அல்லது இரண்டு மூன்று வரிசைகளிலோ வளர்த்தால் சாற்றை உறிஞ்சும் இந்த பூச்சிகளில் இருந்து பயிர்களை பாதுகாக்கலாம். இந்த பூச்சிகளை கண்காணிக்க ஒரு ஏக்கரில் இரண்டு அல்லது மூன்று மஞ்சள் ஒட்டும் அட்டைகளை பயன்படுத்துங்கள். மேலும் வயது வந்த பூச்சிகளின் எண்ணிக்கையை இது குறைக்கும். இந்த பூச்சியை தடுக்க புவேரியா பாசியானாவின் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் டபிள்யூபிஐ ஒரு லிட்டர் தண்ணீருக்கு இரண்டு முதல் மூன்று கிராம் வரை என்ற கணக்கில் கலந்து வளர்ந்த பயிர்களில் தெளிக்கவும். ரசாயன கட்டுப்பாடுகள். வளர்ந்த பயிர்களில் இந்த நோயின் அறிகுறிகள் தென்பட்டால் இமிடாகுளோபிரிட் பதினேழு புள்ளி எட்டு எஸ்எல் இன் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மில்லி அல்லது தியோமெத்தாக்சமின் ஒரு கிராமை ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்க வேண்டும். அல்லது பைரிப்ரோசைஃபென் ஐந்து பர்சன்ட் இசி பிளஸ் ஃபென்ப்ரோபாத்ரின் பதினைந்து பர்சன்ட் இசியின் ஒரு மில்லியை ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்கவும். இந்த பூச்சியினை கட்டுப்படுத்த பத்து நாட்களுக்குள் இரண்டு முறை தெளிப்பது அவசியம். அதனால் இந்த பூச்சிகளின் முட்டைகளும் அழிந்துவிடும்.
இனி விரல் நுனியில் விவசாயம்.